சூப்பராக மணக்க மணக்க நம்ம thakkali chutney ரெடி ஆயிடுச்சு. பேச்சுலர்ஸ்க்குலாம் இந்த chutney செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆனால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது கொஞ்சம் அதிகமாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் 2 to 3 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். இதை தக்காளி சட்னின்னு சொல்லலாம், தக்காளி கார சட்னின்னு சொல்லாங்க. இட்லியோ இந்த மாதிரி ஊத்தாப்பம் மாதிரி இப்படி பன் தோசை மாதிரி செஞ்சு ஈவன் நீங்கள் ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம். சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சோறுக்கும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவன் சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல. நல்லா அப்படி ஃபுல்லாக முக்கி சாப்பிட்டா ஓ my God, சும்மா அப்படி இருக்கும்.
உங்கள் ஸ்பெஷல் புளியோதரை எங்கள் வீட்டில் என்னோடய பாப்பா, நான், எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஃபேவரட். அதை சாப்பிட்டு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம், நீங்கள் மட்டும் வாங்கிக்கிறீங்க, எனக்கும் வாங்கித்தாங்கன்னு அவங்க கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் நான் வந்து இதை சொல்லியிருக்கேன். பக்கத்து வீட்லேயும் கொடுத்தம்போது புளி சாதம் செம்மையாக இருக்குன்னு சொன்னாங்க ma'am. Really really so good. அதனால் நான் அவங்கக்கிட்டேயும் சொல்லியிருக்கேன். அவங்களும் மேற்கொண்டு நாங்கள் போட்டுக்கிறோம் ஆர்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேடம்.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். நம்ம வெப்சைட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு. So cook with Sangeetha website மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது thakkali chutney. இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ thakkali chutney செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிடலாங்க. அடுப்பு நல்ல மீடியமாக வச்சுட்டு இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதிலே கடலைப்பருப்பு 3 டீஸ்பூன் போட்டுடலாம். உளுத்தம் பருப்பு 3 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கம்மியான அனல்ல இதெல்லாம் செவக்க வறுத்துக்கணுங்க. இந்த thakkali chutney பொறுத்த வரைக்கும் நம்ம வெங்காயம் போடக்கூடாதுங்க. ஸோ கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் அதிகமாக போடணும். பாருங்க, இப்படி நல்லா பொன்னிறமாக செவந்துடணும், தீயக்கூடாது. இப்போ இதிலே 7 மிளகா வத்தல் போட்டுடலாம். இன்னைக்கு 1/4 கிலோ தக்காளி போட்டு தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த அளவு தாங்க மற்ற பொருள்லாம் எடுக்கணும். எல்லாம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ இது உடனே மிக்சி ஜாரில் போட்டுடலாங்க. இப்போ நான் ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது ஆறட்டும், அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இதே கடாயிலே மீதி தேவையானதையும் வதக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அடுப்பணல் நான் ஃபுல்லாக இப்போ கம்மி பண்ணியிருக்கேன். 10 பல்லு பூண்டு போட்டுடலாம். பூண்டு நல்லா வதக்க வேணாம். பூண்டு போட்ட உடனே நம்ம தக்காளி போட்டுடலாம். 1/4 கிலோ நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதிலே கொட்டிடலாம். இதிலே கல்லுப்பு 1 டீஸ்பூன் போட்டுடலாம்.
சின்னதாக ஒரு துண்டு புளியும் போட்டுடலாம். மீடியம் சைஸ் 4 தக்காளி போட்டிருப்பாங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை கிளறி கொடுத்துடலாங்க. இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெலாம் அப்படியே கசிஞ்சு வெளியில் வரட்டும். இந்த தக்காளியும் புளியும் வதங்கும் போது 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காய வாசனை பிடிக்காதவங்க போடாமையும் விட்டுறலாங்க. தக்காளி பாதி வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் தனி மிளகா பொடியும் போட்டுடலாங்க. ஸோ நான் எங்கெல்லாம் காரம் போட்டனோ அங்கே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் சின்னதாக ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். chutney க்கு போய் வெல்லமாக நினைக்காதீங்க, கொஞ்சமாக போடுங்க. அப்போ தான் இந்த இனிப்பு புளிப்புலாம் இழுத்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும், அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ட்ரையாக வறுத்ததெல்லாம் கொர கொரன்னு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. chutney அரைக்கும் போதே உப்பு டேஸ்ட்டு பாருங்கள், தேவைப்பட்டால் கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றும் பதியமாக கொர கொரன்னு இருந்தால் போதுங்க. இதோடையே வதக்கி வச்ச தக்காளியும் போட்டுடலாங்க. இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக அப்படியே கடாய் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை அரைக்கிறது ரொம்ப முக்கியங்க. கொர கொரன்னு தான் அரைக்கணும். இந்த இடத்துலையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம வதக்கும் போது கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் போட்டும் வதக்கலாம். பட் அது வேறு டேஸ்ட் ஆகிடும். ஸோ நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரியே செய்யுங்க. இப்போ இது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. நல்லா இந்த மாதிரி இப்படி கொர கொர கொரன்னு இருக்கணுங்க. இப்போ இது வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இப்போ chutney தாளிச்சிக்கலாங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இதிலே கடுகு 1 டீஸ்பூன் போட்டுடலாம். கடுகு பொரியுது. இதிலே கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் போட்டுடலாம். உளுத்தம்பருப்பும் 1 டீஸ்பூன் போட்டுடலாங்க. இப்போ இது நல்லா செவந்து வரட்டும். எல்லாமே நல்லா செவந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது 2 மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், இதுவும் போட்டுடலாம். இந்த சூட்லேயே மிளகாய் செவந்துருங்க. இப்போ கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ தாளிப்பை chutney யில் கொட்டிடலாங்க. இப்போ தாளிப்பை உடனே கிளற வேண்டாங்க. நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ கிளறுங்க. ஸோ அப்படி இருக்கும்போதும் உங்களுக்கு இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் நல்லா வாய்க்கு அப்படியே மொறு மொறுன்னு கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம thakkali chutney ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ இந்த தக்காளி chutney க்கு ஒன்றும் இட்லி வேணும், இல்லை தோசை வேணும், ஏதாவது வேணும்ல, பன் தோசை மாதிரி சுட்டுக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. நல்லா அப்படியே இந்த மாதிரி சாஃப்டாக அப்படியே பஞ்சு மாதிரி ஊத்தாப்பமோ இல்லை பன் தோசையோ இல்லை நல்ல பிளைன் தோசையோ எதாக இருந்தாலும் அப்படியே இந்த chutney யில் தொட்டு சாப்பிட்டா நல்லா அப்படியே ஃபுல்லாக முக்கி சாப்பிட்டா ஓ my God, சும்மா அப்படி இருக்கும். இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம்.
Oh my God, வேறு லெவலுங்க. ஸோ நான் பன் தோசை சுட்டிருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? யூஸ்வலாக இதை திருப்பி போடுவாங்க, பட் நான் திருப்பி போடல. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரேஷன் அரிசியில் செஞ்சது. அந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த chutney. இந்த சட்னிக்காகவே தோசை சாப்பிட்லாம். வீடியோவில் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. நிஜமாக சொல்கிறேன், கொஞ்சமாக வெல்லம் போட்டோம் பார்த்தீங்களா, அது அப்படியே தனியாக இனிப்பாக தெரியல, பட் அதோடைய டேஸ்ட்டு தான் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோவில் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு அளவும் அதே மாதிரி போடுங்க. பாருங்க, அப்படியே லைட்டாக ஒரு க்ரன்ச் டேஸ்ட் வரும். ஆமாம், உங்களுக்கு சத்தம் கேட்குதா? அப்படி இருக்கு. வெங்காயம் இல்லாத chutney ஆச்சு, நல்லா இருக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பட் சின்ன சின்ன வித்தியாசங்களோடு செஞ்சுருக்கேன். இதில் மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதோடைய அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதுக்கு தகுந்த அளவு தக்காளி போடணும். தக்காளி ரொம்ப கம்மியாக போட்டு பருப்பு அதிகமாக போட்டிங்கன்னா புளிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ தக்காளிக்கேற்ற அளவு நம்ம அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதே மாதிரி மிளகாயும் அந்த அளவு இருக்கணும். இங்கே பாருங்க, இவ்வளோ தொட்டு சாப்பிட்றேன், ஆனால் அவ்வளோ சுவையாக இருக்கு. சும்மா அப்படியே நறுக்கு புறுக்கு நறுக்கு புறுக்குன்னு அவ்வளோ ருசியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா எப்பயுமே நான் சொல்கிறது தான், இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until and see you, bye bye, love you all.